Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கையோடு இருக்கிறது எப்படி, அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ போறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். அக்கா நீங்க எப்படி நம்பிக்கையோட இருக்கிறீங்க, எனக்கு நம்பிக்கையே இல்லை, என்னால சுத்தமா முடியல அக்கா அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து எப்படி நம்பிக்கையோட இருக்கலாம் அப்படின்றத ஒரு கதையோடு கலந்து சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க கதைக்குள்ள போலாம். பட்டு வந்து அழகா விளையாண்டுட்டு இருப்பா. ஏ very good Pattu, very good. Red colour bowl வச்சிருக்கா, கிரீன் கலர் பவுல் வச்சிருக்கா, வெரி குட். ஓகே, கதைக்குள்ள போலாமா? ஒரு ஊர்ல வந்து ஒரு பாட்டி ரெண்டு பேரன்களோட குடிசை வீட்டுல வாழ்ந்துகிட்டு வராங்க. ரெண்டு பேரன்களும் வந்து மரக்கடை வச்சு மர வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே அந்த கடையில இருந்து வருமானம், அந்த வருமானத்தை வச்சுதான் இவங்க வாழ்ந்துகிட்டு வராங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில ஒரு நாள் அந்த மரக்கடை வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சு போயிடுது. கடையும் எரிஞ்சிடுது, கடைக்குள்ள இருக்கக்கூடிய மரம் எல்லாமே எரிஞ்சு போயிடுது. ரெண்டு பேரன்களும் இடிஞ்சு போயிட்டாங்க. அடடா, நம்ம வந்து வாழ்றதுக்கு இருந்த கடையுமே போயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரன்களும் இடிஞ்சு போய் உக்காந்துட்டாங்க. ரெண்டு நாளா யாரும் சாப்பிடல, தூங்கல, ஒருத்தரோட ஒருத்தர் பேசல, ஒரு மாதிரி, அதாவது நம்மளே யோசிச்சு பாருங்களேன், இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நாமளுமே இடிஞ்சு போயிடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் அவங்களும் இடிஞ்சு போய் உக்காந்துட்டாங்க. பாட்டியும் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு வாங்கப்பா சாப்பிடலாம் அப்படின்றாங்க. இந்த திண்ணையில ஒருத்தன் படுத்திருக்கான், அந்த திண்ணையில ஒருத்தன் படுத்திருக்கான், யாருமே சாப்பிட வரல, இடிஞ்சு போய் தான் இருக்காங்க. இதை பார்த்த பாட்டி வந்து சரின்னு சொல்லி குடிசைக்குள்ள போயிட்டு குடிசைக்குள்ள இருந்து ஒரு மரப்பொட்டி, இவ்வளவு பெரிய பொட்டின்னு வச்சுக்கலாம், இவ்வளவு பெரிய பொட்டி வந்து எடுத்துக்கிட்டு வராங்க. எடுத்துட்டு வந்துட்டு பேரன் ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க. சரின்னு சொல்லி பேரன்களும் போய் பாக்குறாங்க. என்ன பாட்டின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு பெட்டி இருக்குது. அந்த பெட்டியை வந்து பாட்டி திறந்ததுமே ரெண்டு பேரன்களும் அப்படியே ஆச்சரியம், அடடா என்னது இது அப்படின்னு சொல்லி. அது வந்து வைரம். ஏன் அவ்வளவு ஆச்சரியம்னு பாத்தீங்கன்னா அது வந்து வைரம். ரெண்டு பேரன்களுக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல. எப்படி பாட்டி உங்ககிட்ட வைரம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி கேட்கும் போது பாட்டி வந்து, அதுவாப்பா 40 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லி முன்னாடி நடந்த கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்ப கதைக்குள்ள கதை. ஓகே, பாட்டி வந்து கதையை ஆரம்பிக்கிறாங்க. அதுவாப்பா 40 வருஷத்துக்கு முன்னாடி நானும் உன் தாத்தாவும் ஒரு சத்திரம் நடத்திக்கிட்டு வந்தோம். அந்த சத்திரத்துக்கு வரவங்க பணம் கொடுத்தாங்களா, அவங்க பணம் கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி உணவும் இருக்கிறதுக்கு அதாவது தங்கறதுக்கு இடமும் கொடுத்து பார்த்துப்போம். அப்படிப்பட்ட சத்திரம் தான் நாங்க நடத்திட்டு வந்தோம். அப்படி நடத்திட்டு இருந்த காலகட்டத்துல ஒரு நாள் பாத்தீங்கன்னா சத்திரத்துல யாருமே இல்லை, உன் தாத்தாவும் வெளியூர் பிரயாணம் போயிருந்தாரு. அந்த சமயத்துல வெளியே இடியும் மழையும் வந்து பயங்கரமா இருக்குது. அந்த நேரம் வந்து சத்திரத்தோட கதவு டப் டப்புன்னு சத்திர சவுண்டு கேட்டுச்சு. அதை கேட்டு வந்து நான் ரொம்பவுமே பயந்துட்டேன். ஏன்னா யாருமே இல்லையே அப்படின்னுட்டு பயத்தோட போய் அந்த கதவை திறந்தேன். அந்த கதவு திறந்ததும் ஒருத்தர் ரொம்பவுமே அடிபட்டு குத்துயிரும் கொலையுருமா படுத்திருந்தாரு. அது அவரை வந்து உள்ள கூட்டிட்டு வந்து அவருக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து அவர் உடம்பு குணமாகறதுக்கு வைத்திய மருந்தெல்லாம் நானே ரெடி பண்ணி வைத்தியம் பார்த்துக்கிட்டேன். 3 நாள் அவர் நம்மளுடைய சத்திரத்துல இருந்தாரு. 3 நாள்ல அவர் உடம்பு குணமாயிடுச்சு. குணமாயி போகும்போது அவர் வந்து என்னை கூப்பிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? பெண்ணே, நான் யார் தெரியுமா? நான் புதையல் வேட்டைக்கு போகக்கூடிய புதையல் வியாபாரி. அப்படிதான் இந்த முறை புதையல் வேட்டைக்கு வந்தப்போ 2 தேவதைகளுடைய கண்ணுல எனக்கு இரக்கம் கிடைச்சது. ஒண்ணு காட்டில் இருக்கும் அந்த தேவதை, இன்னொன்னு நாட்டில் வாழக்கூடிய இந்த தேவதை. அதுதான் நீ. உன்னுடைய இரக்கத்தால நான் வந்து உயிர் பெற்றேன், உனக்கு ரொம்ப நன்றி தாயே, வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொட்டியை என்கிட்ட கொடுத்துட்டு போனாருப்பா. இந்த பெட்டியை வந்து உன் தாத்தாக்கோ உங்க அப்பாக்கோ கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஏன்னா அவங்க 2 பேரையும் ஊதாரியா இருந்தாங்க, பொறுப்பு இல்லாம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பொறுப்போட இருக்க என் பேரங்க கஷ்டப்படுறத பார்க்க என்னால முடியல, அதுக்காக தான் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்னதும் 2 பேரங்களுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. அந்த வைரத்தை வாங்கிட்டு போய் வித்துட்டு திரும்பவும் கடை ஆரம்பிச்சு மரக்கடை வந்து நடத்த ஆரம்பிக்கிறாங்க. திரும்பவும் மரக்கடை ஆரம்பிச்சு மரக்கடையை நடத்திக்கிட்டு வராங்க. கொஞ்ச நாள் போகுது, 2 பேருக்கும் ஒரு யோசனை வருது. பாட்டி வந்து புதையல் வியாபாரி பத்தி சொன்னாங்க இல்லையா, அது எங்க என்னன்னு சொல்லி நம்ம போய் பாட்டியை கேட்போம் அண்ணான்னு சொல்லி பாட்டி கிட்ட வராங்க. என்னப்பான்னு சொல்லி பாட்டி கேட்கும்போது, பாட்டி பாட்டி நீங்க ஒரு புதையல் வியாபாரி பத்தி சொன்னீங்க இல்லையா, அந்த வியாபாரி வந்து எங்க தேவதையை பார்த்து இது மாதிரி புதையலை வாங்கிட்டு வந்தார் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நான் அவருடைய துணி மணிகளை துவைக்கும் போது அவருடைய துணி மணிகள்ல நீல நிற மகரந்தங்கள் ஒட்டிட்டு இருந்துச்சு. அவர் வந்து நீல நிற பூக்கள் இருக்கிற காட்டுல தான் தேவதையை பார்த்திருப்பார் அப்படின்ற ஒரு குழுவை வந்து பாட்டி சொல்றாங்க. அப்ப பேரங்கள் 2 பேருக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. அடடா, நீல நிற பூக்கள் இருக்க காடுகள் ஒரு சிலர் தான் இருக்குது, கண்டிப்பா நம்ம போய் தேடலாம், பார்த்து நம்ம தேவதை கிட்ட நமக்கு உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி 2 பேரன்களும் பாட்டி சொன்னதை கேட்டுட்டு சோத்து மூட்டையை கட்டிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. காலையிலே வந்து கிளம்பிடுறாங்க நீல நிற பூக்கள் இருக்க காட்டுக்கு. காலையில தொடங்கி நைட்டு வரைக்குமே பிரயாணம் போறாங்க. போனதுக்கு அப்புறம் நீல நிற பூக்கள் காடை போய் போய் அடைஞ்சிட்டாங்க. அடைஞ்சதும் அவங்களுக்கு நடந்து வந்த களைப்புல ரெண்டு பேருமே நீ ஒரு பக்கம் படு, நான் ஒரு பக்கம் படுன்னு சொல்லி துண்டை விரிச்சு போட்டு படுத்துடுறாங்க. பாதி ராத்திரி ஆகுது. பாதி ராத்திரி ஆனதும் பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சத்தோட வந்து சிரிப்பு சத்தமும் கலந்து வருது. ரெண்டு பேரும் பயத்தோடய திடுதிடுன்னு எழுந்து நிக்கிறாங்க. நிற்கும் போது அங்க பாத்தீங்கன்னா தேவதை வந்து நிக்கிறாங்க. தேவதையோட சிரிப்பு தான் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வெளிச்சமா பிரகாசமா இருந்துச்சு. பயத்தோட தான் வந்து தேவதை கிட்ட கேட்ட கதை, தெரிஞ்ச கதை, எது பாட்டி சொன்ன கதை, எல்லா கதையும் பேரன்கள் சொல்லி தேவதையே எங்களுக்கும் ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதை கேட்ட தேவதை சரின்னு சொல்லிட்டு ஒரு மூட்டை, இவ்வளோ பெரிய மூட்டைன்னு வச்சுக்கலாமா, இவ்வளோ பெரிய மூட்டையை வந்து அவங்க முன்னாடி தப்புன்னு தூக்கி போட்டுட்டு தேவதை மறைஞ்சு போயிடுச்சு. ரெண்டு பேருக்கும் ஆர்வம் தாங்க முடியல. அந்த மூட்டையில என்ன இருக்குமோ தெரியலையே, வைரம் இருக்குமோ, வைடியம் இருக்குமோ, தங்கம் இருக்குமோ, வெள்ளி இருக்குமோன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆவலோட போய் பிரிச்சு பாக்குறாங்க. அப்படி பிரிச்சு பார்க்கும்போது அந்த மூட்டையில இருந்தது பாத்தீங்கன்னா கறிக்கட்டை. கறிக்கட்டை. தம்பிக்காரன் எதுவும் சொல்லல. அண்ணங்காரன் வந்து இந்த தேவதைக்கு அறிவு இருக்கா, நம்ம என்ன கேட்டோம் என்ன கொடுத்துருக்குது பாரு அப்படின்னு சொல்லி தேவதையை திட்டிக்கிட்டே இருக்கான். தம்பிக்காரன் சரி தேவதை இந்த கறித்துண்டு கொடுத்துருக்கு அப்படின்னா இதுக்கு வந்து ஏதாவது காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அண்ணா நம்ம போலாம், நம்ம தான் தேவதையை பார்த்துட்டோம்லன்னு சொல்லி அந்த மூட்டையை எடுத்து தோல்ல போட்டுக்கிட்டு சின்னவன் தோல்ல போட்டுக்கிட்டான். அண்ணன் வர நெடுக்கு புலம்பிக்கிட்டே வரான். அந்த தேவதை தான் அது அறிவு கெட்டு கறிக்கொட்டை கொடுத்துச்சுன்னா இவனும் அறிவு இல்லாம இதை தூக்கிட்டு வரானே அப்படின்னு சொல்லிட்டு பாதி தூரம் வந்ததும் பாத்தீங்கன்னா, அதாவது காட்டுக்கும் குடிசைக்கும் நடுவுல பாதி தூரம் வந்ததும் கள்வர்கள் சொல்லுவாங்க, திருடங்கெல்லாம் அவங்கள சுத்தி வளைச்சிட்டாங்க. ஏய் உங்ககிட்ட என்ன இருக்கு, தங்கம் வைரம் எது இருந்தாலும் சரி எங்களுக்கு கொடுத்துட்டு போகணும் அப்படின்ற மிரட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பயமா இருக்கு. அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை, இருக்கிறது கறிக்கட்டை தான். அதுல ஒருத்தன் போய் அவங்ககிட்ட சோதனை போடுறான், உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு சோதனை போடணும்னு சொல்லி சோதனை போடும்போது அந்த மூட்டையை விரிச்சு கொட்டுறான். விரிச்சு கொட்டினா என்ன இருக்கும், கறிக்கொட்டை தானே. கறிக்கொட்டையை பார்த்துட்டு அண்ணனுக்கு ஒரு அடி, தம்பிக்கு ஒரு அடி, பலார் பலார்னு அரைஞ்சிட்டு, ஏண்டா இந்த கறிக்கொட்டையா வேலையை எடுத்து தூக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தம்பிக்காரன் திரும்பவும் அந்த கறிக்கட்டை எல்லாத்தையுமே அந்த மூட்டையில அள்ளி போட்டுக்கிட்டு அடி இருக்கான். இதை பார்த்துட்டு அண்ணங்காரன் வந்து திட்டுறான், ஏண்டா அடி வாங்கி உனக்கு புத்தி வரலையா, திரும்பியும் ஏன்டா இதை எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. இல்லைன்னா தேவதை நமக்கு கறிக்கொட்டை கொடுத்துருக்கு அப்படின்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், நம்ம போலாம்னான்னு சொல்லிட்டு திரும்பவும் மூட்டை கட்டிக்கிட்டு கிளம்பி போறாங்க.
போற வழியெல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணங்காரன் புலம்பிட்டே வரான். புதையல் எடுக்க போனோம், புதையல் எடுக்க போனோம், புதையல் கிடைக்கல, திரும்பி வந்தா அடிதான் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா அண்ணனும் தம்பியும் குடிசையை நெருங்கிட்டாங்க. குடிசையை நெருங்கினதும் பாட்டி கிட்ட போய் அந்த மூட்டையை கொடுக்குறான். பாட்டியும் அந்த மூட்டையை வாங்கிட்டு உள்ள போய் மூட்டையை பிரிக்கிறாங்க, என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி. பிரிச்சு அந்த நொடி தாங்க தாமதம். பிரிச்சதும் பாத்தீங்கன்னா அந்த மூட்டையில இருந்தது அத்தனையுமே தங்க கட்டிகள். அதாவது கறிக்கட்டை எந்த வடிவத்துல இருந்ததோ அதே வடிவத்துல அத்தனையுமே பாத்தீங்கன்னா தங்க கட்டிகள். இதை பார்த்ததுமே மூணு பேருக்குமே சந்தோஷம் தாங்க முடியல. எல்லாருமே அதை எடுத்து எதை பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து, எனக்கே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, ஒருத்தரோட ஒருத்தர் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. எல்லாரும் இந்த தங்கத்தை கொடுத்த தேவதைய நினைச்சு நன்றி சொல்றாங்க. அந்த நேரத்துலதான் தம்பிக்காரன் அண்ணங்காரனை பார்த்து சொல்றான், அண்ணா நீங்க இந்த கறிக்கொட்டையை அங்கேயே தூக்கி போட்டு வான்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தீங்களே, பாத்தீங்களா தேவதைக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதாவது நம்ம தங்கமாவோ வைரமாவோ கொடுத்தா வர வழியில திருடங்க புடுங்கிட்டு போயிடுவாங்க, இவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அதனால நம்ம கறிக்கட்டையா கொடுத்தா கண்டிப்பா வந்து இவங்களுக்கு தான் கிடைக்கும்னு சொல்லி கொடுத்துருக்கு. அது தெரியாம நீங்க வந்து புலம்பிட்டே வந்தீங்களே அண்ணான்னு சொல்லவும் அப்போ பெரியவன் வந்து தன்னுடைய தப்ப உணர்றான். ஆமா தம்பி, நான் பண்ணது தப்பு தான் சொல்லி அவனுடைய தப்ப உணர்றான். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் இந்த தங்கத்தை வச்சு அவங்க இன்னும் வந்து பெரிய அளவுல கடையை உண்டாக்கி இன்னும் வந்து வீடு வாசல் எல்லாமே வந்து சிறப்பா அமைச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க அப்படின்றதோட இந்த கதை வந்து முடிவடையுது. ஓகே, இன்னைக்கு இந்த கதை உங்களுக்கும் எனக்கும் ஒரு பாடத்தை கத்து தருது. இந்த கதையில வரக்கூடிய தேவதை மாதிரி தாங்க வாழ்க்கை சில சமயங்கள்ல மறைமுகமாகத்தான் நமக்கு உதவிகள் செய்யும். நாம பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணுதாங்க. இந்த கதையில வரக்கூடிய இளைய பேரன் கடைசி வரைக்கும் நம்பினான், தேவதை கறிக்கொட்டை கொடுத்துருக்க அப்படின்னா அதுக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அதே நம்பிக்கைய நாமளும் நம்ம வாழ்க்கையில வைக்கணும். இப்ப நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன சூழ்நிலையா இருந்தாலும் சரி, இது எல்லாமே இந்த பிரச்சனைகள் கூட நமக்கு நல்லதையே செய்யும், நம்மள வந்து நல்ல பாதையிலே கொண்டு போய் விடும் அப்படின்ற நம்பிக்கையை மட்டும் நம்ம வளர்த்துக்கணும். தடைக்கல்லும் படிக்கல்லாய் மாறும், கரித்துண்டும் தங்கமாய் மாறும். அதை நீங்கள் அனுபவிக்க இறைவனும் இயற்கையும் வழி செய்யட்டும் சொல்லி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். Be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye.